இங்கே வருகை தந்திருக்கும் மன்ற உறுப்பினர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வு சீரும் சிறப்புமாக ஜெயித்து காட்டுவோம் என்ற முன்னெடுப்பில் இங்கு நடத்தி கொண்டிருக்கும் இந்திய கிறிஸ்துவ வாலிபர் சங்கத்திற்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாமே ஒரு ஒரு கருத்து சொல்லியிருப்பாங்க, நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. எல்லா டீச்சர்ஸ் எல்லாம் அவங்க அனுபவத்தை தான் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த அனுபவம் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் பேசுவாங்க, கொள்வாங்க, போவாங்க. அவங்க உங்களுக்கு பெரிய சப்போர்ட் தான் இது. அந்த அனுபவத்தை நீங்கள் உள்வாங்கிக்கங்க. எது எது தேவையோ நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. முக்கியமாக இந்த அரசு கல்வித்துறையில் சிறப்பான பல திட்டங்களை வழிவகுத்திருக்கு. அதுவும் மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமான திட்டங்களை வழிவகுத்திருக்கு. நீங்கள்லாம் நல்லா படிக்க வேண்டியது தான். இப்போ 10ஆம் பொதுத் தேர்வு எழுதும் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு இந்த நிகழ்வில் கற்றுக்கொள்வது எக்ஸாம் தைரியம் தான். உங்களுக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வந்ததுன்னா, நீங்கள் படித்து கொண்டு நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக தைரியம் வரும். அந்த தைரியம் வந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு அந்த ஒரு வாய்ஸ் வரும். இது எடுக்காத, இது தப்பு. ஒரு மாணவன் தப்பு செஞ்சால் கூட கண்டிப்பாக ஆசிரியர் போய் கேட்பாங்க. அது தைரியம். அந்த தைரியம் வந்துட்டாவே நீங்கள்லாம் வெற்றியாளர்கள் தான். ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா காலையில் எழுந்தோமா, இன்னைக்கு என்ன நேற்று நடத்தின டீச்சர்ஸ் என்னென்ன லெசன் நடத்துனாங்க, என்னென்ன சப்ஜெக்ட் நடத்துனாங்க, காலையில் எழுந்து படிப்பீங்க, திரும்பி சாயந்தரம் படிப்பீங்க, வேற ஒன்றுமே இல்லை. இதை படித்து இதை ஃபாலோ பண்ணாவே நீங்கள் ஒழுக்கமாக இதை கடைப்பிடிச்சாவே போதும், நல்ல மார்க் எடுக்கலாம். அதே மாதிரி பயப்படாதீங்க. பணிவாக எக்ஸாம் வருதுன்ட்டு அப்பா அம்மாலாம் நிறைய கண்டிஷனெல்லாம் போடுவாங்க. நீங்கள் படிச்சுட்டு அது வாங்கி கொடு, இது வாங்கி கொடுன்ட்டு. அவங்களாம் பெட்டு கட்டுங்க, நான் படிக்கிறேம்மா, எனக்கு வாங்கி கொடுப்பியா, அது மாதிரி சேலஞ்சு பண்ணுங்க. அதுதான் உங்களோட முன்னேற்றம். அவங்களுக்கு கண்டிப்பாக நான் பண்ணுவேம்மா, நான் பண்ணுவேன் டீச்சர், டீச்சருக்கும் சவால் விடுங்க, நான் எடுப்பேன், இந்த மார்க் எடுப்பேன், நான் பாஸ் ஆவேன். அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா உங்களை நம்பி இந்த சமுதாயம் இருக்குது, உங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஆசிரியர் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் பெருமை சேர்க்கும் வகையில் நீங்கள் அமையணும். அப்போனா உங்களுக்கு ஒரே ஒரு குறிக்கோள்னா படிப்பு, கல்வி மட்டும்தான் கையில் எடுத்தால் தான் உயர்ந்த இடத்துல நீங்கள் செல்ல முடியும். வேற எதுவுமே கிடையாது. பொண்ணோ பொருளோ நீங்கள் எடுத்தால் கூட அது ஒரு ஸ்டேஜ் தான், ஒரு லெவலில் தான் போவீங்க. ஆனால் கல்வி மட்டுமே ஒரு உயர்ந்த இடத்துல உங்களை அமர வைக்கும். அது யாராலுமே மாற்ற முடியாது.
அந்த இடத்த உங்களை சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் எல்லாமே அந்த கல்வியை தான் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், பரப்பலாம். சில விஷயம் அதனால அதிகாரப்பூர்வமாக மக்களுக்கு நல்லது செய்கிறதும், ஏழை மக்களுக்கும் கடைக்கோடி ஏழைகளுக்கு கூட கண்டிப்பாக நீங்கள் உங்களால் செயல்படுத்த முடியும். ஒரு ஒரு எக்ஸாமுக்கும் பல மாணவர்கள் உருவாகி ஒரு ஒரு மாணவர்களும் சாதனையாளர்களாகி அந்த சாதனை ஒரு ஒருத்தரும் மாண்புமிகு நம்ம அரசு தரப்பில் முதல் மதிப்பெண் பெற்றவங்க, இரண்டாம் மதிப்பெண் பெற்றவங்க, மூணாவது மதிப்பெண் பெற்றவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசும் சரி அவங்களுக்கு அங்கீகாரம் வழங்குறாங்க. ஏன் எல்லாமே படிக்கலாம், எல்லாருக்கும் ஒரு ஒரு திறமை உண்டு, எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கல்வியை முதல்ல எடுத்து வச்சுக்க வேணாம். உங்கள் கையில் மட்டும்தான் கண்டிப்பாக இருக்குது. வேறு யாருமே டீச்சருக்கும் வந்து எழுத போகிறதில்ல எக்ஸாமில், அப்பா அம்மாவும் வரமாட்டாங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் தைரியமாக அமைதியாக அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தாவே தெரியும். எக்ஸாம் ஹாலில் டீச்சர் அழகாக சொல்லிட்டு போனாங்க. ஒரு ஒரு கண்டென்ட்டும் அந்த பிரேக்கப் கூட பறக்கும் படை வராங்க, அந்த டைமுக்கு உங்களுக்கு இது பண்ணுவாங்க, செக்கிங் வராங்க, ஸ்கோடு வராங்க, நல்ல அழகாக சொல்லிட்டு போனாங்க அந்த டீச்சர். உண்மையில் அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போகிறேன், ஏன்னா நிறைய சொல்லிட்டாங்க. நான் நிறைய பேசினாலும் உங்களுக்கு போர் அடிக்கும், ஆசை தான். செல்போனை பயன்படுத்தாதீங்க. இந்த எக்ஸாம் முடியிறதும் கண்டிப்பாக சொல்கிறேன், செல்போன் பயன்படுத்தாதீங்க. அந்த செல்போனில் நீங்கள் பார்க்கும் போது தெரியும் உங்களுக்கு, ஒரு ஜாலியாக தான் பார்ப்பீங்க, ஒரு ரீல்ஸ் பார்ப்பீங்க, ஒரு சாங்ஸ் கேட்பீங்க, பொம்மை படம் கூட பார்ப்பீங்க. இங்கே நிறைய பேர் படிக்கிறாங்க தான் நான் பார்த்தேன். ஏன்னா என்னோட பையனும் 10th தான் எழுதின்னு இருக்கான். நான் ஜாலியாக ஏதோ பார்க்குறேன், பார்த்தா பொம்மை படம் தான் பார்ப்பான். அது மாதிரி செல்போன் எத்தனை பேர் யூஸ் பண்ணுறீங்க, எத்தனை பேர் பார்ப்பீங்க? கை தூக்குங்க கொஞ்சம். அம்மா மாணவ செல்வங்களா, ஏன் கேட்குறேன்னா, கை தூக்குமா, தைரியமாக கை தூக்கலாம். இது கூட பயப்பட வேணாம், நல்லா தைரியமாக தூக்குங்கம்மா. இதுதான் ஓகே, ரைட்டுப்பா, thank you. இப்போ கை தூக்குறீங்களா? இப்போ செல்போன் இவ்வளோ பேர் பயன்படுத்துறீங்க. இந்த எக்ஸாமுக்கு இந்த ஒரு மாதம் 10th மாணவர்களும் சரி 12th மாணவர்களும் சரி தவிருங்க, தேவையில்லாத பார்க்காதீங்க, தேவையானது ஏதோ பயன்படுத்துங்க. இது மட்டும் பயன்படுத்தாவே உங்களுக்கு இதில் கண்டிப்பாக 20 மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகப்படியாக நேரம் கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நீங்கள் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குன்னு நினைப்பீங்க. இப்போ கண்ணை மூடி போகிறதுக்குள்ள அந்த டைமு ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தா எக்ஸாமுக்கு தேவையானது என்னென்ன பென்னு உங்களுக்கு தெரியும், அது நான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் கரெக்டாக எடுத்துங்க. உங்களுக்கு வீட்டில் அப்பா அம்மா ரொம்ப எதிர்பார்ப்பு இருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பு நம்பிக்கையை நீங்கள் நிலைநாட்டணும். அதே மாதிரி எங்கள் ஆசிரியர்களோட எண்ணங்களும் நிறைவேற்றணும். என்னோட ஆசையை நீங்கள் தான் நல்லா படிக்கணும், எல்லாமே தேர்ச்சி பெறணும், நல்லா மதிப்பெண் எடுக்கணும். இறைவனை வேண்டிக்கிறேன்.
உங்களுக்கு எல்லாமே என்னோட ஆசீர்வாதம் எப்பவுமே உண்டு. வெற்றி பெற்று நீங்கள்லாம் வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.